ஜெகன் புகழும் ஜெகத்குரு, இந்த மண்ணை மக்களை உய்விக்க வந்த மாமனிதர், மனித புனிதர், காவி உடைக்குள் கற்பூர தீபமாய் கரைந்த அந்த ஞான புருஷருடைய திருவடிகளை சேவிக்கின்ற ஆன்மீக அன்பர்களே, மகா பெரியவருடைய வாழ்க்கையில் எத்தனையோ மகோ உன்னதமான சம்பவங்கள் நினைக்க நினைக்க கண்ணீர் பணிக்கும், நம் உள்ளம் இனிக்கும், இல்லம் மகிழும். கண்ணீர் வர வைக்கக்கூடிய ஒரு மனிதரால் நம்முடைய உள்ளத்தை மகிழ்விக்க முடியாது. உள்ளத்தை மகிழ்விக்கக்கூடிய ஒருவரால் அவருடைய நினைவுகளை நினைக்க முடியாது. ஏன்னா ஆனந்த கண்ணீரும் அன்பும் பாசமும் நேசமும் செல்வமும் சிறப்பும் வளர்ச்சியும் ஒருவரை சார்ந்து இருப்பது என்பது அரிதினும் அரிது. ஆனால் நம்முடைய மகானை பொறுத்தவரை 68வது பீடாதிபதியாக ஆதிசங்கரர் மரபிலே தோன்றிய அந்த மகா சுவாமிகளை நினைக்கின்ற போதெல்லாம் நம்முடைய இதயத்தில் நல்ல வார்த்தை சொல்ல வேண்டுமென்றால் ரசாயன மாற்றம் ஏற்படுகிறது. ராங்கியம் என்று ஒரு பகுதி இருக்கிறது. புதுக்கோட்டை, காரைக்குடி, அப்புறம் என்ன சிவகங்கை, குளிபிறை, இந்த மாதிரி பகுதியத்தில் ராங்கியம்னு. அங்கே இருந்த ஒரு நாட்டுக்கோட்டை நகரத்தார் பெரியவா மீது பெரிய பக்தி கொண்டவர். அவர் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் புகழ்வாய்ந்த ஒரு ஆசிரிய பணியை அறப்பணி என்று அதற்கு தன்னை அர்ப்பணித்தவர். அவர் 3 மாதம் 4 மாதத்திற்கு ஒரு முறை பெரியவா எங்கு முகாம் சென்றாலும் சென்று தரிசித்து அவருடைய அன்பை ஆசியை பெறுவது மரபாக வைத்திருக்கிறார். ஒரு கோடை விடுமுறை காலத்தில் பெரியவரை சந்திக்கப் போகின்றார். பெரியவரும் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு அமைதியாக இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார். இருவரும் நெடுநேரம் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. நகரத்தாருடைய பெருமை, சிறப்பு, இறை வழிபாடு, அவர்களுடைய விரதமுறை, கொடை எல்லாவற்றையும் பல மணி நேரம் பேசி கொண்டிருந்தார்கள். பல்கலைக்கழகம் குறித்து சிந்திக்கின்ற போது அவர் சொன்னார், கொடைவள்ளல் அழகப்ப செட்டியார் பற்றி உங்களுக்கு தெரியுமா என்று பல்கலைக்கழக பேராசிரியரிடம் பெரியவா கேட்கின்றார். அவர் ஏதோ கொஞ்சம் தெரியும் சுவாமி அப்படின்னார். நான் சொல்கிறேன், இந்த இன்சிடென்ட் உங்களுக்கு தெரியுமா பாருங்கிறார். யாரு? யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர்கிட்ட மடத்திற்குள் இருக்கக்கூடிய மகான் சொல்லக்கூடிய அப்படியே இந்த நம்ம பற்றி பயோடேட்டாவை ஒப்பிக்கிறதுங்கிற மாதிரி அழகப்ப செட்டியார் பற்றி கண்ணில் நீர் வர்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொன்னார். நெக்குருகி போயிட்டார், நெக்குருகி போயிட்டார். ஒரு ரயில்வே ஸ்டேஷன், முன்ன பின்ன கேட்டு, ஒரு கொதிக்கும் வெயில் நேரம், கோட்டு சூட்டு போட்டு கம்பீரமாக இருக்கக்கூடிய ஒரு உதவியாளர், ஒரு ஓட்டுநர், பின்னில் காரில் பின்பகுதியில் ஐயா அழகப்ப செட்டியார் வரார். இந்த ரயில்வே கேட்டு கிராசிங் இப்பயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை டு காரைக்குடி போகிற வழியில் திருமயம், நமன சமுத்திரம் அந்த பக்கத்துலலாம் கேட்டு உண்டு. அங்கே இந்த வெயில் காலத்தில் என்ன பண்ணுவாங்க, மூதாட்டிகள் வெள்ளரி பிஞ்சு, நொங்கு, சில பேர் இளநீ, நிலக்கடலை இதெல்லாம் வச்சு கூட கூடையாக விற்பாங்க. நான் சொல்கிறது 1960 70களுக்கு முன்னாடி நடந்திருக்கணும், இல்லை அதை ஒட்டி நடந்திருக்கணும் இந்த சம்பவம். படித்த போது நெகிழ்ந்து போயிட்டேன். ஒரு பெண்மணி வந்து கார் கதவை தட்டுறா, ஒரு கூடை நிறைய வெள்ளரி பிஞ்சு வச்சிருக்கா. யார்கிட்ட? ராங்கியத்தை சேர்ந்த காரைக்குடி அழகப்பா யூனிவர்சிட்டியில் வேலை பார்க்குற பெரியவருடைய பக்தர், யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர்கிட்ட பெரியவா சொல்கிறா. கதவை அப்படி தட்டினோன்னா அந்த காலத்துலலாம் அப்படி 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 திறக்கிற கதவு திறக்கிறாங்க. உள்ள அழகப்ப செட்டியார். அடுத்து ஒரு குரல் பேசுது, ஐயா ஐயா வணக்கம், காலையிலேருந்து வியாபாரமே இல்லை, 1 ரூபாய்க்கு வெள்ளரி பிஞ்சு வாங்கிக்கோங்க. இப்போ 1 ரூபாய்க்கு வெள்ளரி பிஞ்சு விற்றா, 1 ரூபாய்க்கு வெள்ளரி பிஞ்சு விற்றா எவ்வளவு வசதியாக அந்த அம்மா வாழ முடியுங்கிற காலத்தில் இது நடந்திருக்கு. அழகப்ப செட்டியார் தன் பையிலிருந்து கையை விட்டு 100 ரூபாய் பணத்தை எடுத்து கொடுத்து குடுமா வெள்ளரி பிஞ்சுன்னு இருக்கார். ஐயா சில்லறை இல்லை. சில்லறை வேண்டாமா நீனே வச்சுக்கோ, சில்லறை வேண்டாமா நீனே வச்சுக்கோ அப்படின்னு கொஞ்சம் வெள்ளரி பிஞ்சை வாங்கிட்டாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க? வேண்டாமா சில்லறை நீனே வச்சுக்கோ. நடந்த செய்தி, வரலாற்று பதிவு, ஆதாரத்தோடு வெளியிடுகின்றோம். 10 அடி நடந்திருக்க மாட்டாங்க. அந்த லெவல் கிராசிங் பக்கத்தில் ஒரு மணல் மேடு, அங்கே ஒரு 7-8 சின்ன பசங்க ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த மூதாட்டி வெயிலில் கை தட்டி அந்த பிள்ளைங்களை கூப்பிடு, டேய் இங்கே வாங்க, டேய் ராஜாத்தி இங்கே வா அப்படின்னு கையை விட்டு கூடைக்குள்ளே இருந்த வெள்ளரியை அள்ளி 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 7 குழந்தை 8 குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு கூடையை அப்படி கவுத்துட்டு தலையில் போட்டுக்கிட்டு தொப்பி மாதிரி நடக்க போச்சான். இப்போ செட்டியார் கை தட்டி கூப்பிட்டாரு, இங்கே வாமா இங்கே வா, காலையிலேருந்து வியாபாரம் இல்லைன்னு ஒத்த ரூபாய்க்கு வெள்ளரி வாங்கிக்கோன்னு 100 ரூபாயை கொடுத்து ஒத்த ரூபாய்க்கு வெள்ளரி வாங்கினேன், மிச்ச காசு வேண்டான்னு. நீ கஷ்டப்படுற, எதுக்கு எல்லா கூடையில் இருக்கிறதா அள்ளி கொடுத்த பிள்ளைங்களுக்குன்னு. அது வேற ஒன்றும் இல்லை ராசா, இது சாதாரண மனிதன்ட்டேருந்து வாங்கின காசு இல்லை, மிகப்பெரிய ராஜ மனசுக்கு சொந்தக்கார அழகப்ப செட்டியார் கையிலேருந்து 100 ரூபா வாங்கிட்டேன்னா அந்த கொடை உள்ள எனக்கும் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. டிரான்ஸ்ஃபருங்கிற வார்த்தையை அந்த அம்மா பயன்படுத்தலை. அந்த கொடை உள்ள எனக்கும் வந்துருச்சா, இந்த பிஞ்சு வெள்ளரிக்காய் அந்த பிஞ்சு குழந்தைங்களுக்கு போகட்டுமே, இந்த பிஞ்சு வெள்ளரிக்காய் அந்த பிஞ்சு குழந்தைங்களுக்கு போகட்டுமே, எனக்கு ஒரு வாரம் உட்காந்து சாப்பிட்றதுக்கு மாதிரி தானே சாமி மனுஷன் ரூபத்தில் படி அளந்துட்டான்னு கொடுத்துட்டேன், ஒன்றும் தப்பு இல்லையேன்னு போனாராம். இப்போ அழகப்ப செட்டியார் யோசிச்சாராம், கொடைங்கிறது பணம் சம்பந்தப்பட்டது இல்லை, மனம் சம்பந்தப்பட்டதுங்கிறத ஒரு வெள்ளரி வியாபாரி நமக்கு எடுத்துட்டாருன்னு மறந்துடாதீங்க பேராசிரியரே. இந்தியாவினுடைய முதல் பிரதமராக இருந்த நேரு அறிவித்த உடனே 15 லட்சம் ரூபாய் பணத்தையும் 30 ஏக்கர் நிலத்தையும் கொடுத்து கல்வி சாலையை உருவாக்கி, அன்னசத்திரம் 1000 வேண்டாம், ஆலயம் 16,000 வேண்டாம், அங்கொரு ஏழை சிறுவனுக்கு எடுத்தறிவித்தல் புண்ணியம் யாவினும் புண்ணியம்னு பாரதி வழியில ஒரு காலேஜை ஓப்பன் பண்ணி இன்றைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய காரைக்குடியிலே இருக்கக்கூடிய மின் வேதியியல் கழகத்தை உருவாக்கி காரைக்குடியவே எழில் கொஞ்சும் நகரமாக மாற்றிய பெருமை கொடைவள்ளல் நகரத்தாருக்கே உண்டு. இது எல்லாம் உங்க செட்டியார் செஞ்சது. அந்த இன்ஸ்டிடியூஷன்ல தான் நீங்க ஒர்க் பண்றீங்கன்னொன்னு அவருக்கு வேர்வை முத்துக்கள் வெளவெளத்து போய் பெரியவர்கிட்ட சொன்னாராம், பெரியவா பெரியவா, நீங்க செட்டியாரை பத்தி கடலளவு தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, நான் கையளவு எடுத்துட்டு போறேன் அப்படின்னாராம். ரெண்டு ஞானிகள் சந்திச்சா எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு ஞானி பக்கத்துல ஒரு பேராசிரியர் இந்த செய்தியை கேட்டு போகின்ற போது அவர் மனமே நிறைஞ்சிருக்குன்னா கற்றாரை கற்றாரே தாமொருவர். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.